தற்போது உடனுக்குடன் நேரலை ராமநாதபுரம் கோட்டைமேடு பகுதியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் சாலையில் வெளியேறி குளம் போல் தேங்கியிருக்கக்கூடிய அவலத்தால் அப்பகுதி மக்கள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். தெருக்களில் குளம் போல் தேங்கியிருக்கும் கழிவு நீரில் மக்கள் நடந்து செல்லக்கூடிய அவல நிலையை உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கழிவு நீரில் கொசுக்கள் உருவாகி நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை தெரிவித்து வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தரவுகளோடு ராமநாதபுரத்தில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு. தெருக்கல்ல குளம் போல் தேங்கி இருக்கக்கூடிய கழிவு நீரில் மக்கள் நடந்து செல்லக்கூடிய காட்சிகள் பார்க்கிறோம். இதனால மக்களுக்கு ஏற்படக்கூடிய கடும் நெருக்கடிகள் என்ன, அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
கண்டிப்பாக சூர்யா, ராமநாதபுரம் நகர் பகுதியில் உள்ள கோட்டைமேடு பகுதியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் சாலையில் வெளியேறி குளம் போல வீதிகளில் தேங்கி நிற்கிறது. இதனால் கடுமையான சுகாதார கேடு ஏற்பட்டு வீட்டை விட்டு வெளியே கூட வர முடியாத சூழல் நிலவி வருவதாக அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ராமநாதபுரம் நகராட்சி பகுதியில் பல்வேறு வார்டுகளிலும் பாதாள சாக்கடை உடைப்படுத்து கழிவு நீர் வெள்ளமென வீதிகளில் பாய்ந்து கடும் சுகாதார கேட்டை ஏற்படுத்தி வருகிறது. ஏற்கனவே பெரிய கருப்பன் நகர், காதர் பள்ளிவாசல் தெரு, கேணிக்கரை, செட்டிய தெரு, வடக்கு தெரு, இளங்கோவடிகள் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பாதாள சாக்கடை உடைப்படுத்து கழிவுநீர் வெளியேறி கடுமையான சுகாதார கேட்டை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக ராமநாதபுரம் கோட்டைமேடு பகுதியில் பாதாள சாக்கடை உடைப்படுத்து கழிவுநீர் வீதிகளில் தேங்கி நிற்கிறது. ஆனால் வீடுகளை விட்டு வெளியே வரக்கூட முடியாத சூழலில் அந்த பகுதி பொதுமக்கள் இருந்து வருகின்றனர். வீதிகளில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் வீடுகளில் உள்ள கிணறுகள் கழிவுநீர் கிணறுகளாக மாறி வருவதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கழிவுநீர் வீதியில் தேங்கி நிற்பதால் கொசுக்கள் பெருகி காய்ச்சல், டெங்கு, மலேரியா போன்றவை பரவி வருவதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இது குறித்து நகராட்சி அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் ஆகியோரிடம் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கோட்டைமேடு பகுதி பொதுமக்கள் குமுறுகின்றனர். சூர்யா.
தேங்கி நிற்கும் கழிவு நீரால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி ரகு.